Hi, hello and welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நம்ம போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. நீங்கள் நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 ஆயத்தொலை வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நாற்கரத்தின் பரப்பு, Area of Quadrilateral. நாற்கரத்தின் பரப்பு, Area of Quadrilateral. So எக்ஸுங்கிற ஒய்ங்கிற ரெண்டு பிளேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசிடி அப்படிங்கிற ஒரு நாற்கரம் எடுத்துக்கிறோம். மூலைவிட்டம் ஏசியின் மூலம் நாற்கரம் ஏபிசிடியை ஏபிசி மற்றும் ஏசிடி இரண்டு முக்கோணங்களாக பிரிக்கிறோம். அதாவது மூலைவிட்டம் ஏசி. ஸோ இந்த நாற்கரத்துக்கு இந்த ஏசிங்கிற மூலைவிட்டத்தை எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை வச்சு இது ரெண்டு ட்ரையாங்கிளாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. அதாவது ஒன்று ஏபிசின்னு சொல்லிட்டு இன்னொன்று ஏசிடின்னு சொல்லிட்டு இந்த ட்ரையாங்கிள் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. கொடுக்கப்பட்ட சூத்திரத்தை கொண்டு முக்கோணம் ஏபிசி மற்றும் ஏசியின் பரப்பை கணக்கிடுகிறோம். அதாவது நமக்கு ஆல்ரெடி தெரியும், ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணத்தின் பரப்பு பார்த்துருப்போம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா புரியும் எப்படி முக்கோண பரப்பு கண்டுபிடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு. அதை வச்சு இந்த ரெண்டு முக்கோணத்துக்கு பரப்பு கண்டுபிடிக்கும் போது நாற்கரத்தின் பரப்பு ஏபிசியின் பரப்பு வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த முக்கோணத்தோட பரப்பு இந்த முக்கோணத்தோட பரப்பு ஆட் பண்ணா ஓகேவா, முக்கோணம் ஏபிசியின் பரப்பு பிளஸ் முக்கோணம் ஏசியின் பரப்பு. ஸோ இந்த மாதிரி பரப்படுத்தி முனைகளை புள்ளி நாற்கரத்தின் பரப்பை கணக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஏபிசியோட பரப்பையும் ஏசியோட பரப்பையும் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்கரத்தோட பரப்பு கிடைச்சிடும். ஸோ அப்போ நமக்கு இந்த ஏபிசியோட முக்கோணம் ஏசியோட முக்கோணம் இந்த பரப்பை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த முக்கோணத்து பரப்பு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி எக்ஸ் ஒய்ங்கிறது கிராஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசிடி, அதாவது A point B point C point C point இந்த நாலு கோடு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் அதாவது PQRS, A x1, y1, B x2, y2, C x3, y3 மற்றும் D x4, y4 என்பன நாற்கரம் ஏபிசியின் முனைப்புள்ளிகள் என்க. நாற்கரம் ஏபிசியின் பரப்பு ஈக்குவல் டு முக்கோணம் ஏபிடியின் பரப்பு பிளஸ் முக்கோணம் பிசிடியின் பரப்பு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்க பார்த்தீங்களா, ஸோ முக்கோணம் ஏபிடியோட பரப்பும் இதுதான், முக்கோணம் பிசிடியோட பரப்பு இதுதான். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு நாற்கரம் ஏபிசியோட பரப்பு கிடைச்சிரும்.
ஸோ அப்போ முக்கோணம் ஏபிசியின் பரப்பு. ஸோ ஆஃப் முக்கோணம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். அதை பார்த்துருந்தா தெரியும் இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இது எப்படி எடுத்துருப்போம்னா, இந்த A point, B point, D பாயிண்ட்னா அந்த பாயிண்ட்டை மட்டும் நம்ம எப்படி எழுதிருப்போம்? ஸோ இந்த வெர்டிக்கல் லைனில் வந்து நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம். ஸோ இப்போ எக்ஸ் ஒன்னா எக்ஸ் ஒன்று, எக்ஸ் டூ, இங்கே இருக்க அடுத்து எக்ஸ் ஃபோர். ஓகேவா? அப்புறம் என்ன ஃபர்ஸ்ட் இருக்கிறது மறுபடியும் போடுவோம், எக்ஸ் ஒன்னு போட்டிருப்போம். அதே மாதிரி கீழே ஒய் ஒன்று, டூ, த்ரீ, த்ரீ இல்லை, இந்த இடத்துக்கு பதில் என்ன இருக்குது? ஃபோர் இருக்குது. அப்போ மறுபடியும் ரிப்பீட் ஒன்று ஒன்று வரும். இப்போ என்ன ஆகும்? நம்ம இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணி கண்டுபிடிச்சிருப்போம். அதாவது ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்படி மல்டிபிள் பண்ணால் என்ன ஆகும்? X one into y two, அதே மாதிரி x two into y three, x three into y four, அப்புறம் கடைசி கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது எக்ஸ் ஃபோர் ஒய் ஒன். ஸோ அப்புறம் மைனஸ் ஃபார்முலாவில் வர மைனஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ஷனில், அதாவது x two into y one, அதே மாதிரி x three into y two, அதே மாதிரி x four into y three, அதே மாதிரி x one into y four. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா எப்படி முக்கோணத்தின் பரப்பு ஏபிசிடி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதாவது மறுபடியும் சொல்லி பார்த்துருப்போம், அதை பார்த்தீங்கன்னா தெரியுது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாயிண்ட்டுக்கு பிசிடிங்கிற பாயிண்ட்டுக்கு இதில் என்ன வரும்? 2வும் 3யும் 4 மட்டும் இங்கே இருக்குது. அதனால half into bracket open x2 y3 plus x3 y4 plus x4 y2 minus, இது formula minus x3 y2 x4 y3 x2 y4. So இந்த மாதிரி நீங்கள் இதை போட்டு இந்த இதில் ஃபார்முலா போட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இப்போ ரெண்டு முக்கோணத்தில் பார்த்தோம் நம்ம நோட் பண்ணியாச்சு ஃபார்முலா படி. அடுத்து சிம்பிளிஃபை பண்ணுறோம். ஸோ ஆஃப் காமன் வெளியே எடுத்துறாங்க மொத்தமாக. ஸோ வெளியே எடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மைனஸ் எல்லாம் இதோட ஆட் பண்ணுறாங்க. ஸோ ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா சில வேல்யூஸ் எல்லாம் கேன்சல் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் x1 y2 அப்படி இருக்குன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எது இருக்குது, இது இதோட கேன்சல் ஆகும். அதே மாதிரி x2 y3 இருக்குது, அதே மாதிரி x2 y3 இதோட கேன்சல் ஆகும். ஸோ இல்லை அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக பார்த்து கேன்சல் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ கேன்சல் பண்ணது போக நமக்கு பேலன்ஸ் என்ன கிடைக்கும்னா half x1 into y2 plus x2 into y4 plus x4 into y1 minus x2 into y1, அதே மாதிரி x4 into y2, அதே x1 into y4. So இந்த மொத்தம் இந்த 6 வேல்யூஸ் தான் சிம்பிளிஃபை பண்ணும்போது இந்த ஃபார்முலா வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ ஈஸியாக, அதாவது வேல்யூஸ் ஈஸியாக கண்டுபிடிக்கணும், மல்டிபிள் பண்ணாமல் வெறும் நம்பர்ஸை பாயிண்ட் அப்படியே போட்டு மைனஸ் பண்ண கண்டுபிடிக்கிறதுக்காக சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஃப் அப்படியே எடுத்திருக்காங்க. x1 minus x3 y2 minus y4 minus x2 minus x4 into y1 minus y3 சதுர அலகுகள். இது எதுக்குன்னா ஈஸியாக சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக. ஸோ இதெல்லாம் மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்க இந்த வேல்யூ கிடைக்கும். அதாவது இது எப்படி ஈஸியாக மெமரைஸ் பண்ணிக்கணும்னா half into first x1 into x3, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆட் நம்பர்ஸு, அதுக்கப்புறம் y2 minus y4, so even number ஃபார்முலாவோட minus, அப்புறம் அதே மாதிரி even number x2 minus x4 y1 minus y3. So அதான் வந்து நாற்கரத்தின் பரப்பு ஈஸியாக ஃபார்முலா மெமரைஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக மெமரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபார்முலா வச்சும் நீங்கள் வந்து நாற்கரத்தின் பரப்பு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம்.
A x1, y1, B x2, y2, C x3, y3 மற்றும் D x4, y4 என்ற புள்ளிகளை கடிகார முள்ளியின் எதிர் திசையில் அமையுமாறு எடுத்துக்கொண்டு, அதாவது இதில் மென்ஷன் பண்ணிக்காம பாருங்க, அதாவது கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்ல எடுத்துருக்கணும். முக்கோணத்தின் பரப்பு காணும் முறையை போலவே பின்வருமாக எழுதலாம். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி முக்கோணத்தின் பரப்பு இதே மாதிரி தான், அதாவது கடிகாரத்துக்குள்ள எதிர் திசையில் தான் நம்ம பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்திருப்போம். இப்போ என்னன்னு பார்க்கலாம். ஸோ நாற்கரம் ஏபிசியின் பரப்பு. ஸோ நாற்கரத்துக்கு மொத்தம் எவ்வளோ கார்னர்ஸ் மொத்தம் 4 கார்னர். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் போட்டு இந்த ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் லைன் என்ன எழுதுனா x1, x2, x3, x4, அதுக்கப்புறம் x1. ஏன்னா 4 பாயிண்ட் x4 முடிஞ்சிடும், 4 பாயிண்ட்டுங்கனால. அதுக்கப்புறம் x1. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா y, y1, y2, y3, y4, y1 இது மாதிரி போட்டுக்கணும். அடுத்து என்ன பண்ணால் ஸோ ஆஃப் என்ன பண்ணுறாங்க இந்த ஃபார்முலா டெரைவ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு இந்த சைடு இருக்கிறதெல்லாம் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டு வராங்க. அதாவது x1 into y2 plus x2 into y3 plus x3 into y4 plus x4 into y1. So இது மைனஸ் ஃபார்முலா மைனஸ். ஸோ இந்த கிராஸ் மல்டிபிள் பண்ணதுக்கப்புறம் இங்கிருந்து, அதாவது இந்த இடத்துல இருந்து இந்த கிராஸ் மல்டிபிள், அதில் என்னன்னா x2 into y1, அதே மாதிரி x3 into y4, அதே மாதிரி x4 into y3, அதே மாதிரி x1 into y4 சதுர அலகுகள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக சிம்பிளிஃபையாக போட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம் நாற்கரத்தின் பரப்பு. ஸோ முக்கோணத்தின் பரப்புக்கு இதே மாதிரி பார்த்துருப்போம். இதில் என்ன மிஸ் ஆகும்னா x4 மட்டும் எடுத்திருப்போம். ஏன்னா 3 கார்னர் x3ன்னு வரும். ஸோ இதில் அப்படியே என்ன ஆகும்னா இது மட்டும் இருக்காது, இது மட்டும் இருக்காது. ஸோ அப்போ இந்த ரெண்டு வேல்யூஸ் மட்டும் தான் வரும். ஸோ முக்கோணத்தின் பரப்பு. ஸோ இப்போ நாற்கரத்தின் பரப்பு முக்கோணத்தின் பரப்பு ஈஸியாக நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபார்முலையே கன்க்ளூட் ஆயிரும். ஸோ அப்போ நீங்கள் கொடுத்துருக்க கோஆர்டினேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி x1ல மேலேயும் x1 line எழுதிட்டு கீழே இந்த நம்பர் சொல்லி இந்த ஃபார்ம் அப்படியே சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சிரும். நாற்கரத்தின் பரப்பு ஒருபோதும் குறையெண்ணாக இருக்க இயலாது. எனவே இதன் பரப்பை மிக எண்ணாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேல்யூக்கும் பரப்பு கண்டுபிடிக்க ஒரு வேல்யூஸ் மைனஸாக வராது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த கடிகாரத்துக்கு முழுக்க எதிர் திசை இல்லாமல் இப்போ கிளாக் வைஸ்ல எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிளாக் வைஸ்ல எடுக்கும்போது என்ன ஆகும்னா அதோட வேல்யூஸ் மைனஸ்ல வர சான்ஸ் இருக்கு. மைனஸ்ல வந்தாலும் நீங்கள் அது ப்ளஸ்ல தான் போடணும். அதே மாதிரி இந்த அலகுகளை கரெக்டாக மென்ஷன் பண்ணிடணும். ஓகேவா? ஏன்னா பரப்பு வந்து நெகட்டிவ்ல வராது. ஸோ தேர்ஃபோர் நீங்கள் இந்த மாதிரி கடிகாரம் முழுக்க எதிர் திசை, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் எடுத்தீங்கன்னாவே அதுக்கே சிம்பிளாக சொல்யூஷன் கிடைச்சிரும். ஸோ அப்போ அந்த வேல்யூஸ்ல சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது வேல்யூ மைனஸ்ல வராது. ஸோ அப்படி நீங்கள் ஈஸியாக நாற்கரத்தின் பரப்போட வேல்யூ அப்படியே போட்டு ஈஸியாக மென்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணத்தின் பரப்பு சான்றுகள் பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.